இட்லி, சப்பாத்தி எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ம் பா செம்ம டேஸ்ட்டுங்க. நான் சாப்பிட்றது என்னன்னு தெரியணுமா? உள்ளே வாங்க பார்க்கலாம். ம் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நாம் என்ன சமைக்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பட்டனை கொடுங்க, எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அதாவது என்னுடைய அப்பாவோட ஆசையை வந்து நான் இந்த சேனலை நான் பெரிய ஒரு வெற்றியாளனாக வரணுங்கிறத என்னுடைய அப்பாவோட ஆசைக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்க, தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க நம்ம என்ன சமைக்கலாங்கிறத பார்க்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த நேரத்தில் நாம் அந்த உருளைக்கிழங்கு சட்னிக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். உருளைக்கிழங்கு சட்னிக்கு தேவையான பொருட்கள் வந்து நூற்றி ஐம்பது கிராம் உருளைக்கிழங்கை அவிச்சு வச்சுருக்கேன். நூறு கிராம் பெரிய வெங்காயம், நல்ல பழுத்த தக்காளி ஐம்பது கிராம், பூண்டு பல் அஞ்சு, ரெண்டு பட்டை மிளகாய், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். அதாவது இந்த சட்னி கொஞ்சம் காரமாக இருக்கணும். நான் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் யூஸ் பண்ணுறேன். கால் ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். அதாவது மறுபடியும் பொருளை பார்த்துடலாம். உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, பட்டை மிளகாய், கருவேப்பிலை, எண்ணெய், உப்பு, மிளகாய்த்தூள், பூண்டு, கடுகு. வெங்காயத்தை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். அது கூடயே இந்த பட்டை மிளகாயும் போட்டுங்க. இந்த உருளைக்கிழங்கு சட்னி வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னென்னா இந்த தக்காளி சட்னி, வெங்காய சட்னி இதெல்லாம் குழந்தைங்க சரியாக விரும்பி சாப்பிட்றதில்ல. அந்த மாதிரி உள்ள பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த உருளைக்கிழங்கு சட்னி. அடுத்தது நம்ம தக்காளி போட போகிறோம். தக்காளியை நல்லா வதக்கிங்க. தக்காளிலாம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இந்த பூண்டையும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டு இருக்கு. வெங்காய தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக அதில் உப்பு போட்டுப்போம்.
அதாவது இந்த சட்னி வந்து குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என்னென்னா அது ஒரு மாதிரியா வெண்ணெய் மாதிரி குழ குழ குழன்னு இருக்கனால குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அந்த சட்னி. குழந்தைங்களுக்கு ரொம்ப சத்தான சட்னியும் கூட. உருளைக்கிழங்கு வந்து குழந்தைங்க வந்து உடம்புல அடிக்கடி பெரியவங்க சேர்க்குறதோட குழந்தைங்க அதிகமாக சேர்த்துக்கும். ஏன்னா பெரியவங்களுக்கு சில பேருக்கு ஒத்துக்காது அப்படிம்பாங்க. ஆனால் குழந்தைங்க இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது குழந்தைங்களோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இந்த நேரத்தில் நம்ம மிளகாத்தூளையும் சேர்த்துக்கலாம். காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூளை சேர்த்துங்க. இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிங்க. நல்லா வதங்கிட்டு இருக்கு. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அதாவது எப்போதுமே வந்து இதில் ம மருத்துவ குணத்தை மட்டும் சொல்லாமல், ரொம்ப மருத்துவ குணத்தை சொல்லி சொல்லி போர் அடிக்காமல் சும்மா வேறு எதுவுமே சொல்லல, குழந்தைங்களுக்கு பிடிக்குங்கிற ஒரு விஷயத்த மட்டுமே நான் சொல்லி இந்த சட்னியை செய்கிறேன். நல்லா எல்லாமே வதங்கியிருக்கு. எந்த நேரத்தில் இந்த அவிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா உருளைக்கிழங்கு, இதையும் போட்டு ஒரு பெரட்டை பரட்டிக்கலாம். பாருங்க, இதுவே ஒரு பொரியல் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா உடச்சி விட்டுருங்க. உடச்சி விட்டுக்கிட்டு நல்லா கலந்து ஆற வச்சு மிக்சியில் இப்போ அரைக்க வேண்டியதுதான். நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு அரைச்சிட்டோம். அரைச்சிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள், வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இதை தாளிப்பு போட்டுடலாம். இப்போ இந்த சட்னிக்கு வந்து நம்ம ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கடுகு போடலாம். கடுகு நல்லா பொரியணும். அடுத்தது கருவேப்பிலை. இந்த தாளிப்பை அப்படியே நம்ம இந்த சட்னி மேலே ஊற்றிடலாம். அவ்வளோதான், சுவையான வித்தியாசமான உருளைக்கிழங்கு சட்னி தயாராகிடுச்சு. நம்ம இதை டேஸ்ட் பார்க்கலாம். பா, செம வாசனையாக இருக்குது. நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோ, அதாவது உங்களுக்கு தண்ணி தேவைன்னா தண்ணி ஊற்றிங்க, ஆனால் ரொம்ப திக்காக இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் வீணாக போகாது. ஏன்னா நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கியிருக்கோம் இல்லைங்களா.
பா, ஏதோ வெண்ணெயில் செஞ்ச மாதிரி இருக்குங்க. ஐயோ ஐயோ ஐயோ, பூண்டோட மணம், தக்காளி, ம் இந்த பட்டை மிளகாலாம் நல்லா வதங்கினதுனால ம் பொய் சொல்ல செம்ம சூப்பராக இருக்குங்க. அப்படியே அடித்து சொல்கிறேன், இதை யார்கிட்டயோ கொடுத்து எதில் செஞ்சேன்னு சொன்னால் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி அல்டிமேட்டாக இருக்குங்க. ம் ஐயோ, பூண்டோட மணம், வெங்காயத்தோட மணம், அந்த தக்காளியோட புளிப்பு, பட்டை மிளகாயோட அந்த வாசனை, காரண்ட்டு அப்படியே உள்ளே இழுக்குது. அந்த அல்டிமேட்டான அல்டிமேட்டான உருளைக்கிழங்கு சட்னியை நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. செம்ம சட்னிங்க. சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் நான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து போட்டுட்ருக்க முடியும். உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்மளுடைய சேனல் கிடையவே கிடையாது. நான் ஒரு பெரிய கேப் விட்டுட்டேன். அதனால் எனக்கு உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக தேவைப்படுது. உங்களுடைய ஆதரவால் நான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக முடியும். உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்ம சேனல் என்றைக்குமே கிடையாது. மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் நம்ம சேனல். அதனால் எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.